சாப்பிடுவோமா?
ஆ போ.
ஏ வா, நம்மகிட்ட கஞ்சி இருக்கு, இங்க துவையல் இருக்குது.
ஆ துவையல் இருக்கு, மறந்துட்டா.
ஆனா உப்பு கொண்டு வர மறந்துட்டேன். இப்ப உப்புக்கு என்ன பண்ண போறோம்னா, நம்ம நாத்து புடுங்கின பாட்டிமார்கள் எல்லாம் வந்து கூட வச்சிருக்காங்க.
ஆ ஆ சரி.
வா, அந்த கூடையில இருந்து பாட்டிகிட்ட எடுப்போம். வா.
ஆ வா போலாம். எப்பா
இங்க பாரு.
ஆ தூக்கி
ஏ அம்மா, எப்படி அப்படி புடிஞ்சு வாவனே.
நின்று வரேன். ஆ போட்டு போட்டு போட்டு. என்ன
சரி, ஏய் என்னெல்லாம் இங்க பாப்பேன்.
ஆ ஐட்டம் எங்கே தானே இருக்கு?
இங்க எங்காணி ஏ பாட்டி கூடையில பாரு, உப்பு இருக்குது.
ஆ என்ன இருக்கு? ஆ
ஏ பூரா நம்ம ஐட்டமெல்லாம் இருக்கு.
நம்ம ஐட்டம்.
கேளு, ஊறுகாய், துவையல், வெங்காயம்.
ஆ
ஏ அப்பா தயிர் இருக்கு.
ஆ
அங்க அங்க பூரா பாட்டி நம்ம பாட்டி வச்சிருக்காங்க. அங்க இது ஒன்னா இருக்கு. எங்க இரு? கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு, ரொம்ப எடுக்கக்கூடாது.
உப்பு. ஆ சரி சரி.
எல்லா பாட்டியும் வச்சுக்காவில்ல. இங்க எந்த பாட்டியும் வச்சுக்காங்க. ஏன் இந்த பாட்டி நம்ம ஐட்டம் தான். இங்க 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 உப்பு இருக்குது.
உப்பு இருக்கு.
ஏன் பாட்டி மாதிரிலாம் உப்பு இல்லாம வரமாட்டா அவளுங்க.
ஆ
ஏன் நம்ம உப்பு ரொம்ப வேண்டாம், குறைய போய். அடுத்தாலும் இங்க பாரு, எந்த பாட்டி?
ஆ எந்த வாட்டி
ஏன் பூரா இங்க பாரு. ஏன் முட்டாய், சாக்லேட்டு.
உள்ள என்ன இருக்கு? மிட்டாய், சாக்லேட் உதப்பதுக்கு நடத்தல.
ஏன் வாய். ஆமா சரி, பாவம் போய் சாப்பிட்டு வரு. ஆனா பாட்டி என்ன, எனக்கு தேவையான உப்பு மட்டும்தான்.
அப்புறம் ஆ உள்ள உள்ள அண்டாவெல்லாம் ஓப்பன் பண்ணணுமா அடி?
அண்டா ஏன் வேண்டாம் வேண்டாம். ஏன் இங்க இரு, கீரை.
அங்க வச்சிருப்பாங்கண்ணே.
ஏ வெத்தலை விட இந்த பாட்டி மாதிரிட்ட வந்து வெத்தலை வாங்கி நான் போடுவேன்.
ஆ ஏ வெத்தலை. ஆ ஆ
அதுகிட்ட கேட்டு போடுவேன்.
இவ்வளோ வெத்தலை போட ஒரு நாளைக்கு
ஏன் ஒரு நாளைக்கு எப்படி வெத்தலை கொடி கொடியோட கொண்டு வந்து ஐயா இங்க இங்கே கடந்துக்கிடி.
பறிச்சு வச்சிருக்கானுங்க எங்கேயோ. ஆமா அங்க இருக்கு, கொடியோட இருக்கு.
ஆனா அங்கிட்ட நம்ம கிணத்துக்கிட்ட ஒரு வெத்தலை கொடி உண்டு, அதை பிடிங்கிருக்காவ.
ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ
சாதான் பாவம் வெத்தலை போட்டு போட்டு சூப்பர் வெத்தலை, பரவாயில்ல, நல்லது. பாட்டி அந்த காலத்து அந்த காலத்துல உள்ளவங்களாம் எதுக்கு வெத்தலை போடுறாங்கன்னா, சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வெத்தலை போட்டோம்னா செமிச்சிடும்.
ஆ செமிச்சிரும்.
இப்போ செமிக்கிறதுக்கு நிறைய பேர் என்ன பண்ணா டீ குடிக்காங்க, அங்கங்க நடக்கிறாங்க.
ஆ
ஆனா இந்த பாட்டி மார்களுக்கு வந்து பழைய காலத்துல உள்ள ஆளுகளுக்கு அந்த பழைய பழக்க வழக்கம் அப்படியே தான் இருக்கு.
ஆ
சூப்பர். நமக்கு தேவை என்ன வைப்போம்?
ஆ
கஞ்சி இருக்கு, தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டோம்.
ஆ ஆ தொழில் இருக்கு.
துவையல் இருக்கு, தேங்காய் துவையல், உப்பு இருக்கு.
ஆ உப்பு இருக்கு.
இதுக்கு மேல என்ன வேணும்?
ஆமா
பாட்டி ரொம்ப சந்தோஷம். எங்க நிக்காம தெரியல, பாட்டியோட புண்ணியத்துல நீ சாப்பிடுறோம், அவ்வளவுதான்.
ஆ சாப்பிட்றோம்.
ஆமா.
ம் போட்டு.